கடன் வாங்கி கூட பணக்காரராக முடியுமா? எஸ். பண விஷயத்துல வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில இருக்கிறது எதுன்னு தெரியுமா? கம்மியான சம்பளம் தான் வருது, இருந்தாலும் அதை நான் நீட்டா மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரில அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அதுக்கான ஆன்சர்ஸும் இருக்கு. Welcome to our Kuralulagam channel. Secrets of the millionaire மைண்ட்ல இருக்கிற அடுத்த wealth thinking number fourteen. Rich people ஒன்றும் ஏழைகளை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்லாம் கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட பணம் ரிலேட்டடான வித்தியாசமான பழக்கங்கள் இருக்கு, அவ்வளவுதான். உங்களோட பணத்தை நீங்க சிறப்பா நிர்வகிக்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சின்ன வயசுல இருந்து நீங்க அப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது, ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு பணத்தை பத்தின பேசிக்ஸ் கூட சொல்லி கொடுக்கல, அதுவும் ஒரு ரீசன். ஆனா ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நகரத்துல நடந்த போர்ல எந்த நாட்டு தளபதிகள்லாம் மோதிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபினான்ஸை பத்தி எதுவுமே சொல்லிக் கொடுக்கல அப்படிங்கிறது உண்மை. ஸோ பண விஷயத்துல வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அது நீங்க பணத்தை எந்த அளவுக்கு சிறப்பா நிர்வகிக்கிறீங்க அப்படிங்கறது. அதாவது money management. Personal finance money rules என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆல்ரெடி சேனல்ல போட்டிருக்க வீடியோ லிங்க் ஐகார்டில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஏழைகள் ஒன்று பணத்தை மோசமாக மேனேஜ் பண்ணுறாங்க, அல்லது பணத்தை பற்றின பேச்சை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுறாங்க. என்கிட்ட நிறைய பணம் வந்ததுக்கப்புறம் நான் பணத்தை மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது தெரியுமா? நான் பத்து கிலோ எடை குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் எக்ஸசைஸ்லேயே இறங்குவேன் அப்படின்னு ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி இருக்கு. உங்ககிட்ட இருக்கிறது எவ்வளவா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக மேனேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதுக்கு மேலே எதுவுமே கிடைக்கிற மாதிரி பண்ணாது. ஏன்னா இதுதான் யூனிவர்சல் லா. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒன் பிஹெச்கே வீட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதை நீட் அண்ட் கிளீனாக எப்படி பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களோ அப்போ தான் அதை விட பெரிய வீட்டை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். சரி, பணத்தை மேனேஜ் பண்ணுறதுனா என்ன, அதை எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சில ஐடியாஸ் எங்கே இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபினான்ஸ் ஃப்ரீடம்காக தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதில் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் பத்து பர்சன்ட்டை போட்டுவீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டுமே ஆனது, வேற எந்த தேவைக்கும் இதில் கை வைக்கவே கூடாது. இதோட கோலே பொன் மூட்டையிடுற வாத்தோன்ன வளர்த்து எடுக்கிறது தான். நானே மாச சம்பளம் பத்தாம ஏற்கனவே கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கேன், என்னால் எப்படி பணத்தை சேர்க்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஆன்சர் இதுதான். ஆல்ரெடி இந்த மாசத்துக்கு பணம் பத்தலைன்னு ரெண்டாயிரம் கடன் வாங்குனீங்கன்னா கூட ஒரு ஆயிரம் சேர்த்து வாங்குங்க. அதைய உங்களோட ஃபினான்ஸ் ஃப்ரீடம் அக்கௌண்ட்ல போட்டு கணக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களாலையும் பணத்தை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க ப்ரூவ் பண்றீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பல அற்புதமான வழிகளில் பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக கடன் வாங்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட அட்வைஸ் கிடையாது. நான் இது வரைக்கும் பணம் சேர்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு உண்டியல் வாங்குவீங்க. கையில கிடைக்கிற சில்லற காசுகளை எல்லாம் டெய்லியும் போட்டுட்டு வாங்க. இங்க நீங்க எவ்வளவு பணத்தை போடுறீங்க, காசு சேர்க்குறீங்க அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. உங்களுக்கு அந்த பழக்கத்தை கொண்டுட்டு வர்றீங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நிறைய பணத்தை சேவ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்க சம்பளத்துல ஃபர்ஸ்ட் டென் பர்சன்ட்டை அடுத்த பத்து பர்சன்ட்டை பொழுதுபோக்கு செலவுக்காக போட்டு வைங்க. அது என்ன பொழுதுபோக்கு செலவுனா, நம்ம வாழ்றது வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கு தான். மாசம் ஒரு தடவை எங்கேயாவது போகணும், பிடிச்ச இடக்கு போகணும், பிடிச்சதை சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பொழுதுபோக்குக்காக நீங்க போட்டு வச்சிருக்க பணத்துல இருந்து எடுத்து நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கே நீங்க ஒரு ரிச் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அடுத்த பத்து பர்சன்ட்டை லாங் டேர்ம் சேவிங்ஸ்க்காகவும், இன்னொரு பத்து பர்சன்ட்டை குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காகவும், அடுத்த பத்து பர்சன்ட்டை கோவில் கொலன்னு அறப்பணிகளை செய்யறதுக்காகவும் போட்டு வைங்க. இப்போ ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களோட அத்தியாவசிய செலவுக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கணும். இப்போ சொன்ன மாதிரி உங்க பணத்தை மேனேஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களோட இன்கம் கம்மியா இருந்தா கூட சீக்கிரமா உங்களால Finance ஃப்ரீடமா அச்சீவ் பண்ண முடியும். நீங்க பணத்தை கரெக்டா மேனேஜ் பண்ணாட்டி கோடி கோடியா சம்பாரிச்சாலும் கூட உங்களால ஒரு நாள் Finance ஃப்ரீடமா அச்சீவ் பண்ண முடியாது. அதனால தான் பெரிய பெரிய டாக்டர், அட்வொகேட், பிசினஸ் மேன்ஸ் எல்லாம் எவ்வளோ அதிகமா சம்பாரிச்சாலும் கூட Finance ஃப்ரீடமா அவங்களால அடைய முடியறதே இல்லை. கடைசியில கடன்ல போய் தத்தளிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். உங்களோட அக்கௌண்ட்ல பணம் சேர சேர உங்களுக்கே அதுல அட்ராக்ஷன் ஜாஸ்தி ஆயிரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான். ஒன்னு, பணத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா அது உங்களை கண்ட்ரோல் பண்ணிடும். பணத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத கத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நீங்க பணத்தை எப்படி மேனேஜ் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.